and word is an important thing to frame frame a a sentence without word, we can't அண்ட் வாட் இஸ் அண்ட் இம்பார்ட்டன்ஸ் நவ் ஐ கால் அவர் திங்ஸ் ஒன்று ஒன்று ஒன்றா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து எடுத்துக்காமீங்க அவங்க வந்து அந்த திங்ஸோட நேமையும் ஸ்பெல்லிங்கும் சொல்லுவாங்க things and the, the name or... hmm. My name is Kariska. I am studying UKG fruit ke This is a banana. B A N G A N G A banana. My name is Bhuvan Rakshita Karnan. I am studying UKG. This is a grape. G R A -E.

தேங்க யார வரலாமே ஸ்டேஜுக்கு எந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்லலாம் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்பயே வந்து என்னது அந்த திங்ஸ் எடுத்து கொடுத்தாலும் சூப்பமாக சொல்லுவாங்க எந்த திங்ஸ் வேணாலும் எடுத்து கொடுக்கலாம் இன் சூப்பராக சொன்னாங்க பார்த்தீங்களா மை நேம் இஸ் லக்ஸிகா பிரக்கேஸ்டின் யூ கேஜி ஃப்ரூட் கேட் திஸ்இஸ் வாட்டர் ஸ்ரனன்சியூட் நேம் சூப்பர் பிளீ தேங்க்யூ முருகலட்சுமி மிஸ்